கிட்டத்தட்ட பத்து கிலோ வெயிட்டு. இதை எடுத்துகிட்டு அம்மா ஊருக்கு நிறைய பேருக்கு துணி, அம்மன்களுக்கு சாமிங்களுக்கு துணி. நேற்று ஆடி போகிறதுக்கு நான் அம்மா ஊருக்கு போயிருந்தேன். அங்கே நாகத்தம்மா எல்லாம் இருக்குது. அது எல்லாமே வீடியோ கிளிப்பில் பின்னாடி பின்னாடி வரும். போலாட்சி அம்மா, நாக நாகாத்தம்மா, அதுக்கப்புறம் பொன்னிம்மா, துர்கை. பெரிய உயரமாக இருக்கிற அம்மன் வந்து துர்கை. இங்கே எங்கள் ஏரிக்கரை தாண்டி தான் எங்கள் ஊருக்குள்ள கிராமம் அது போனோம். அரக்கோணம் பக்கத்தில் காவனூர்ன்ற கிராமம். நேற்று நான் போயிட்டு இந்த துணிகள்லாம் வச்சு அம்மன்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு வந்ததனுடைய விளைவாக இன்றைக்கி லதா மகேஸ்வரின்னு சொல்லிட்டு இன்றைக்கி என் கூடவே காலையிலேருந்து எல்லா அம்மன் ரூபத்துலேயும் என் கூட இருந்தாங்க. அந்த பற்றி விஷயங்கள்லாம் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் ரெண்டு நாள் கழிச்சு நான் போடுறேன். அவங்க எப்படி எதனால் நான் அந்த மாதிரி வந்து சொல்கிறேன்னு சொல்லிட்டு நேற்று என்ன சாமியெல்லாம் நான் கும்பிட்டேனோ அது மொத்த கடவுளுமே அந்த லதா மகேஸ்வரி என்றவங்க ரூபத்தில் வந்து என் கூடவே இன்றைக்கெல்லாம் அவங்க பயணிச்சாங்கன்னு சொல்லிட்டு சொல்லலாம். இங்கே நான் அடுத்தடுத்த கிளிப்பில் நான் வரும்போது உங்களுக்கு இது என்னுடைய வீடு அம்மா ஊரில் போயிட்டு என்னுடைய வீட்டில் இறங்கிட்டு அதுக்கப்புறம் அடுத்தடுத்து சாமி கிளிப் இருக்கும். அதை தயவு செஞ்சு பார்த்து நல்லா வேண்டிங்க. வீடியோ தானே நினைக்காதீங்க. ஒரு ஒரு அம்மன்கள் வரும்போதே உங்களுக்கு நீங்கள் நல்லா அதில் உயரமாக இருக்கிற அம்மன் வந்து துர்கை. அது வந்து அந்த பாட்டு சாமி பாட்டுங்க பின்னாடி வரும். அதை கொஞ்சம் கிராஷ் பண்ண மாதிரி பண்ணியிருக்கேன், காப்பிரைட் வரக்கூடாதுன்றதுக்காக. இது ராமர் கோயில், எங்கள் வீட்டில் எங்கள் ஊரில் இருக்கிற ராமர் கோயில். அது அந்த எங்கள் தெருவில் தான் ஃபஸ்ட்டு அது ராமர் கோயில் வந்து. அங்கே பெருமாள் கோயிலும் இருக்குது, பிள்ளையார் கோயில் ஏ ஏரி கரை இறங்கும்போதே ஒன்று இருக்குது பாருங்கள், அதுதான் பிள்ளையார் கோயில். இந்த ரைட் சைடில் ஒரு பெரிய கேட் ஒன்று வருது பாருங்கள், அதுதான் எங்களோட வீடு.
நான் இந்த வீட்டாண்ட
இந்த இடத்துல தான் இதுதான் எங்களோட வீடு. இங்கே பாருங்கள், இது துர்கை. இங்கே வந்து ஃபஸ்ட்டு இந்த துர்கை அம்மா வந்து ரொம்ப உயரமான சிலை இவங்களது. அந்த லைட்டு லெஃப்ட் சைடில் போட்டிருக்காங்க பாரு பிங்க் சாரி, அதுதான் நான் கொடுத்தேன் ஒரு மாலை. ஏன்னா ஆடிப்பூரம்னா ஆண்டாள்ன்றதுக்காக மாலை, பச்சை வளையல் ஒரு டசனு, அதுக்கப்புறம் வாழைப்பழம், மஞ்சள், குங்குமம் அதெல்லாம் இது பண்ணேன். அவங்க ரொம்ப எனக்கு அப்படியே ஒரு உக்கிரமாக துர்கையே வந்து இது பண்ண மாதிரி இருந்துச்சு எனக்கு. ஏதோ ஒரு காரணம் துர்கைக்கும் எனக்கும் வாழ்க்கையில் எனக்கு முக்கியமான சம்பந்தம் இருந்துக்கிட்டே இருக்குது. அதனால் வேண்டி நான் அவ்வளோ நிறைய விஷயம்.
போலாட்சி அம்மா, போலாட்சி அம்மா,
பச்சை ஆரஞ்சு வேறு புடவை கட்டியிருக்காங்க பாருங்கள். நான் எப்பவுமே பச்சை ஆரஞ்சுன்னு சொல்கிற மாதிரி அந்த அம்மா என்கிட்ட சில விஷயங்களை பேசுனாங்கன்னு சொல்லலாம்.
போலாட்சி அம்மா.
இவங்க தான் உங்களுக்கு வந்து இந்த நாகாத்தம்மாவும் போலாட்சி அம்மாவும் இருக்கிற கோயிலுக்கு இது இன்பிட்வீனில் இந்த இதெல்லாம் இருக்குது நாகசிலை. இந்த அம்மா வந்து பொன்னியம்மா. இந்த பொன்னியம்மா தான் எங்கள் ஊரினுடைய கிராம தேவதையாகவும் குலதெய்வமாகவும் பார்க்குறாங்க. நல்லா வேண்டிக்கோங்க. இந்த அம்மா பொன்னியம்மா ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க. இந்த அம்மா மறுபடியும் துர்கை கிட்டேயே வந்து நான் எடுத்தேன் இவங்கள. அதுக்கப்புறம் ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க, வேண்டிக்கோங்க. உங்கள் வேண்டுதலை தயவு செஞ்சு வேண்டுங்க. துர்கை இவங்க தயவு செஞ்சு வேண்டிக்கோங்க நல்லா. காத்தியாயினாய வித்மிகே கன்னியகுமாரி தீ தீமகி தன்னோ துர்கி பிரசோதயாத். அதுக்கப்புறம் வர்றவங்க இவங்களே தான், துர்கையே தான். தூரந்து கொஞ்சம் எடுத்திருக்கேன் நான் துர்கை அம்மாவை. ரொம்ப உயரமாக இருப்பாங்க இவங்க.
இதுக்கப்புறமா தயவு செஞ்சு என்னோட இதில் என்னுடைய வாய்ஸை மியூட் பண்ணிட்டு கூட இந்த சாமிங்களை பார்த்து நல்லா வேண்டுங்க. அவ்வளோ சக்தி வாய்ந்தவங்க. நேற்று ஃபுல்லாக எந்தெந்த கடவுளை வணங்கினனோ அவங்க எல்லாருமே இன்றைக்கி லதா மகேஸ்வரின்னு ஒரு ஒரு பெண்மணி, அவங்க பார்க்கறதுக்கு சுடிதார் போட்டுன்னு இருந்தாங்க. ஆனால் அவங்க வந்து என் கூட ஒரு ஒரு இடத்துலையும் நின்னாங்க. இன்றைக்கி உத்திரம் நட்சத்திரம், கன்னி தெய்வம்ன்றதுக்கு கார்த்திகை உத்திரம் உத்திராடம் கன்னி தெய்வம் சம்மந்தப்பட்டதுன்னு சொல்வேன். இன்றைக்கி நான் போன இடத்துல முக்கியமான இடத்துல எல்லாமே கன்னியம்மன் வந்தது. இன்றைக்கி உத்திர நட்சத்திரம் தெரிஞ்செல்லாம் நான் பண்ணல. என் சேனலை தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி அந்த